வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்குறது வந்து கம்போடியன் ஆரஞ்சு ஜாக்கில் உள்ள டேஸ்ட் ரிவ்யூ தான். இது ஒரு இந்த மாதிரி மரம் காய்ச்சது தான், என்ன இருக்குல்ல, அதில் உள்ள பழம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோ இருக்கும், 3 கிலோ வெயிட் இருக்கும். இதை நம்ம இப்போ கட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கட் பண்ணுவோம். கட் பண்ணும்போது அது என்ன கலரில் இருக்குன்னு தான் பார்த்துக்கிடுவோம். இப்போ இந்த பழத்தை கட் பண்ணுவோம். இது கம்போடியன் ஆரஞ்சு. பொதுவாக நம்ம வெளிநாட்டு ரகங்களுக்கு வந்து இந்த பால் வந்து ரொம்ப, அந்த கம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதுலேயும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி சுளைகளும் பார்ப்போம். நம்ம கலர் இது என்ன இருக்குது பார்த்தீங்களா? பழத்தை கட் பண்ணும்போது எப்போவுமே இந்த நடுவில் உள்ள இந்த மாதிரி வர இதை இப்படியே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு போட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த பகுதியை இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா சுளை இப்படி அழகாக வந்துடும். இப்போ அந்த பழத்தை நம்ம ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இவ்வளோ சுளை கிடச்சிருக்கு. இதில் ஒரு 10 போல சுளை சாப்பிட்ருப்போம். இருந்தாலும் நான் பார்த்துடுங்க. இதில் பெரிய சுளைன்னது இந்த சைஸுக்கு இருக்குது. இதுலேயும் பெருசு சின்னது இருக்குது. சுளைகள் வித்தியாசம் இருக்குது. சின்ன சுளைன்னது இந்த அளவில் இருக்குது. இவ்வளோ வேஸ்ட்டு போயிருக்குது. என்ன இருக்குல்ல, இந்த அளவு வேஸ்ட்டு போயிருக்குது. இதுவும் ஒரு சுளை தான் வேஸ்ட்டு போயிருக்குது. அப்போ இவ்வளோ இது இருக்குது, இவ்வளோ தான் வேஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு மரத்தில் உள்ளது தான், இந்த மாதிரி ஒரு கவரில் உள்ள மரத்தில் உள்ளது தான் இந்த இது. இது நம்ம தரையில் இருக்கும்போது இன்னும் நல்ல பெருசாகும். டேஸ்ட்டு இப்போ நான் சொல்கிறேன். டேஸ்ட்டெல்லாம் எப்போவுமே பலாப்பழத்தில் வந்து எந்த பழம்னாலும் சரி, நம்ம நாடுனாலும் சரி, வெளிநாட்டு பழம்னாலும் இந்த உள்ளே உள்ளதை எடுத்து போட்டுருங்க. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நல்ல திக்காக இருக்கும். அதாவது இது வந்து நல்லா திக்காக தான் இருக்குது. இனிப்பு பயங்கர இனிப்பாக இருக்கும், நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம கடைகளில் நிறைய வாங்கி சாப்பிட்ருப்போம். அந்த இனிப்பை விட கூடுதலாக இருக்கும், ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து கம்போடியன் ஆரஞ்சுன்றது இந்த கலர் தான். இந்த நேமுக்கு காரணமே இந்த கலர் தான். இதுதான் கம்போடியன் ஆரஞ்சு. ஸோ இந்த கம்போடியன் ஆரஞ்சு பிளான்ட் சின்ன பிளான்லேருந்து இந்த மாதிரி பெரிய பிளான்ட்ஸ் வர நம்மகிட்ட அவைலபிள் தான். இந்த பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.